இப்போ ஏற்கனவே நம்ம படித்தது தான் கார்டீசியன் ப்ராடக்ட். இதை கொஞ்சம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக டெஃபினேஷனே நம்ம புக்கில் இருக்கிற டெஃபினேஷன் நம்ம தனியாக எழுதியிருக்கோம். Definition: if A and B are two non-empty set, then the set of all ordered pair A comma B such that A belongs to A, B belongs to B is called Cartesian product of A and B and is denoted by A cross B. Read as A cross B அப்படின்னு ரீட் பண்ணணும். Thus A cross B is set of all ordered pair A comma B where such that A belongs to A, B belongs to B. இது பார்த்தீங்கன்னா கலர் கலராக கொடுத்துருக்குறோம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் குயிக்காக ரீச் ஆகணும் அப்படின்றது. இப்போ ஆர்டர்ட் பேர் அப்படின்னு இடத்துல A comma B small AB இருக்குது பார்த்தீங்களா, அதை பாருங்கள். ஸ்மால் ஏ வந்து ப்ளூ கலரில் இருக்குன்னா அந்த எலிமெண்ட்லாம் எங்கே இருக்கும்? கேபிட்டல் ஏ ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து இருக்கும். இது வந்து ஒரு ஆர்டர் பேர் எப்படி வரும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பிடிக்கணும் அப்படின்னா இந்த பாருங்களேன், இங்கே ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப கேட் இருக்குது, 5 ஸ்டார் இருக்குது. இதை இந்த 3 பேரும் சாப்பிட்லாம், எப்படி எந்த ஆர்டரில் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் நமக்கு கார்டீசியன் ப்ராடக்ட். இதில் இவங்க 3 பேரும் இந்த சாக்லேட்டை எப்படி எப்படிலாம் எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம எல்லா ஆர்டரையும் எழுதுறது Cartesian product A cross B. இப்போ என்ன, இது ஒரு செட்டு, செட் ப்ராக்கெட் ஆரம்பிச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு அந்த பொண்ணுக்கு ஏதாவது பேர் வச்சுக்கலாமா? என்ன பேர் வச்சுக்கலாம்? நம்ம ஏபிசின்னு வச்சுக்கலாம். ஏதாவது பேர் வச்சா நமக்குள்ள குழப்பம் வந்துடும், அதனால் ஏபிசின்னு பேர் வச்சுக்கலாம். முதல் பொண்ணு ஏ, ரெண்டாவது பையன் பி, மூணாவது பொண்ணு குடுமி வச்ச பொண்ணு சி. ஓகேவா? சரி, இப்போ அந்த ஏன்ற பொண்ணு கிட்கேட்டாக சாப்பிட்லாம், இது ஒரு ஆர்டர்ட் பேர், கரெக்டா? இல்லைன்னா அந்த ஏன்ற பொண்ணு 5 ஸ்டாராக சாப்பிட்லாம், இது ஒரு ஆர்டர்ட் பேர், கரெக்டா? இப்போ அதே மாதிரி பி, அந்த பாய் வந்து அந்த கிட்கேட்டை சாப்பிட்லாம், அது ஒரு ஆர்டர்ட் பேர். இன்னொன்று அந்த பாய் வந்து 5 ஸ்டாரும் சாப்பிட்லாம், அது ஒரு ஆர்டர்ட் பேர். ஓகே, அடுத்து இந்த குடுமி வச்ச பொண்ணு சி பொண்ணு, அது கிட்கேட் சாப்பிட்லாம் இல்லையா? அதே பொண்ணு 5 ஸ்டாரும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி இவங்க சாப்பிட்றதுக்கான எல்லா பாசிபிள் ஆர்டரையும் நம்ம எழுதுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் கார்டீசியன் ப்ராடக்ட். உடனே நீங்கள் எடுத்துக்கூடாது, அப்போ சாப்பிட்றதா சார் கார்டீசியன் ப்ராடக்ட்னு எடுத்துக்கூடாது, உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக கொடுத்தது. கார்டீசியன் ப்ராடக்ட்ல first element belongs to first set, second element belongs to second set. அது புரியறதுக்காக தான் இந்த டயக்ராமட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போக போகிறோம். எக்ஸசைஸ் 1.1ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா find A cross B and A cross A and B cross A. அதுலேயே கொடுத்துருக்குறாங்க A equal to 2, -2, 3 and B வந்து 1, -4, A equal to B equal to P, Q, A equal to M, N, B வந்து நல் செட் பை கொடுத்துருக்குறாங்க. இதில் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் என்னவோ அதை எடுத்து வந்து எழுதிக்கோங்க. ஏ செட்டில் இருக்கக்கூடிய எலிமெண்ட் 2, -2, 3, பி செட்டில் இருக்கக்கூடிய element 1, -4. Okay, first A cross B கண்டுபிடிப்போம். ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்?
2லேருந்து அப்படியே 1. இங்கே first element belongs to first set ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போ ஏ தான் ஃபஸ்ட்டு செட், அங்கேருந்து போங்க. ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் என்னங்க? 1. அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஒரு ஆர்டர் பேராக எழுதிக்கோங்க. எழுதிட்டீங்களா? அப்போ அதே 2 இப்போ அங்கே செகண்ட் எலிமெண்ட்டுக்கு போகணும். இங்கே 2 தான், அந்த இடத்துல நமக்கு என்னது? -4. இப்போ இந்த 2லேருந்து அங்கே எல்லாத்துக்கும் போயாச்சா? இப்போ -2லேருந்து வாங்க, -2, -1. அதுக்கடுத்து -2, -4. -2 வந்து ஃபஸ்ட்டு செட்டில், -4 செகண்ட் செட்டில் வந்துடுச்சா? ஓகே, இப்போ 3லேருந்து ஆரம்பிங்க. 3, 1, அடுத்து 3, -4. இதுதான் நமக்கு ஏ கிராஸ் பிக்கான ஆன்சர். புரிஞ்சுதா? இப்போ அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் பாருங்க, மேலே பாருங்க இருக்கா, அதை கண்டுபிடிப்போம். ஏ கிராஸ் ஏ. அப்போ நமக்கு பி தேவையில்லை, ஏவே ரெண்டா எடுத்துக்கோங்க. ஏ இருக்கு. இப்போ ஏ கிராஸ் ஏ, ஒரு ஏலேருந்து ஆரம்பிங்க, அந்த ஏலேருந்து ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் எடுத்துன்னு வந்து போடுங்க. மறுபடியும் இந்த ஏ, இந்த 2 தான் அங்கே ரெண்டாவது எலிமெண்ட், இங்கே இதே 2 தான் அங்கே தேர்ட் எலிமெண்ட். ஓகேவா? இங்கே ஃபர்ஸ்ட் செகண்ட் எலிமெண்ட் -2, அங்கே ஃபர்ஸ்ட் எலிமெண்ட்லேருந்து ஆரம்பிங்க. அதுக்கு அடுத்து -2, -2, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். -2, 3, அடுத்து 3, மறுபடியும் ஒவ்வொரு எலிமெண்ட்டாக எடுத்து வாங்க. 3, 2, 3, -2, 3, 3. ஓகேவா? இதுதான் ஏ கிராஸ் ஏக்கான ஆன்சர். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? B cross A. Okay, B cross A அப்படின்னும் போது நமக்கு வந்தாச்சு. இப்போ பி ஏ எடுத்தாச்சு, பி போட்டாச்சு, பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பி செட்டை ஒரு செட்டில் எழுதிக்கோங்க. இது மூணு. இப்போ இந்த மூணு சமயம் பார்த்தீங்கன்னா மூணு மெத்தடில் நம்ம நடத்துகிற மாதிரி நடத்திட்டோம். உங்களுக்கு இது எது பிடிக்குதோ அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுனால தான் ஃபஸ்ட்டு ஆரோ மார்க் போட்டோம், அடுத்து கண்ணாலேயே பார்த்து போட்டோம், இப்போ ஒரு டயக்ராமேட்டிக்கலாக போடுறோம். ஃபஸ்ட்டு பி செட்டு, அப்புறம் ஏ செட்டில் இருக்கக்கூடிய எலிமெண்ட்டை எழுதிக்கிறோம். ஏல பிலேருந்து ஏ, ஏன்னா பி கிராஸ் ஏ தானே. அப்போ 1 to 2, 1, 2 1, அதுக்கப்புறம் 1, -2, அடுத்து 1, 3, அடுத்து 1 முடிஞ்சு போச்சா? அடுத்து -4க்கு வாங்க. -4, 2, -4, -2, -4, minus +3. எல்லாம் முடிஞ்சிச்சா பாருங்க. எஸ், முடிஞ்சிடுச்சு. இவ்வளோதான் செட்டு ஓவர். இதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு சப்டிவிஷனுக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் சப்டிவிஷனுக்கு எப்படி போடுறது அப்படின்றத பார்ப்போம். இதில் இப்போ நம்ம செகண்ட் சப்டிவிஷன் பார்ப்போம். செகண்ட் சப்டிவிஷனில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, A equal to B equal to P comma Q அப்படின்ற எலிமெண்ட் இருக்கக்கூடிய செட்டு. இப்போ இதில் என்னென்னா ஏ செட்டும் நமக்கு பி கமா கியூ தான், பி செட்டும் நமக்கு பி கமா கியூ தான். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்?
இந்த செட்டை வந்து நம்ம டயக்ராமட்டிக்கலாக எழுதிக்கலாம். ஏல பிக்யூ, பிலையும் பிக்யூ. ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கிறோம்னா A cross B. A cross பின்னா ஏலேருந்து பி, ஏல பி அப்படின்ற பாயிண்ட்லேருந்து இப்போ நம்ம செட்டு ஆரம்பிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், பிலேருந்து பி, பி காமா பி, அது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஆர்டர்ட் பேராக எழுதிக்கோங்க. First element belongs to first set, second element belongs to second set. Ordered pair அப்படின்னா பிராக்கெட் போடணும். கரெக்டாக போட்டாச்சு. அடுத்து பி டு கியூ, பி எடுத்துன்னு வந்து எழுதிக்கோங்க, கியூ எடுத்துன்னு வந்து எழுதிக்கோங்க, அதையும் ஒரு ஆர்டர்ட் பேராக ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்து Q to P, okay, now Q comma P, இது ஒரு ஆர்டர்ட் பேர். அடுத்து கியூ டு கியூ, இது ஃபர்ஸ்ட் எலிமெண்ட்லேருந்து கியூ, செகண்ட் எலிமெண்ட்லேருந்து ஒரு கியூ வந்துடும், இது ஒரு ஆர்டர்ட் பேர் ஆகிடும். ஓகே, that's all. இவ்வளோதான் நமக்கு ஏ கிராஸ் பியில் இருக்கக்கூடிய எலிமெண்ட்டை. அடுத்து என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா A cross A. A cross ஏன்னா ஏவையே நம்ம ரெண்டு வாட்டி எழுத வேண்டியதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் செட்டும் ஏ தான், செகண்ட் செட்டும் ஏ தான். அதுலேயும் அதே பிக்யூ பிக்யூ தான் இருக்கும். ஏன்னா B is also PQ தானே, அதனால் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே same order pair, same procedure தான் நமக்கு. அதனால் நம்ம கொஞ்சம் வேகமாக போடலாம், உங்களுக்கே ஈஸியாக இருக்கும், படத்தை பார்த்தாலே புரியும். ஓகேவா? இப்போ B cross Q, B cross Q கூட பார்த்து பி கிராஸ் ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி கிராஸ் ஏ கூட உங்களுக்கு அதே தான் வரும். ஏன்னா பி செட்டும் உங்களுக்கு அதே தான், ஏ செட்டும் அதே தான். பிக்யூ பார்க்கறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு அதே தான் சம்மு வரும். அதனால் உங்களுக்கு ரொம்ப வேகமாகவே போட்டுடலாம், ரொம்ப பொறுமையாக போடணும்னு அவசியம் இல்லை. புரியுதுங்களா? ஓகே, இவ்வளோ தான் நமக்கு செகண்ட் சப்டிவிஷன் முடிஞ்சுது. இப்போ நம்ம தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். தேர்ட் சப்டிவிஷனில் பார்க்கும்போது என்ன இருக்குது? A equal to M comma N, B null set. நமக்கு டெஃபினிஷன் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா A and B are non empty set. If it is empty நமக்கு என்ன ஆகும்? A cross B is also empty. சரி, அப்போ பி கிராஸ் ஏல எலிமெண்ட் இருக்குமா? Which is also empty. அப்போ எதில் தான் எலிமெண்ட் இருக்கும்? நடுவில் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஏ கிராஸ் ஏ, அதில் மட்டும்தான் எலிமெண்ட்ஸ் இருக்கும் பாருங்களேன். இப்போ ஏ கிராஸ் பி நமக்கு நார்மலாக கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம படித்ததுலேயே என்ன சொல்லியிருக்கிறோம், பி நல் செட்டாக இருக்கிறதுனால இதுவும் நல் செட் ஆகிடும். புரியுதுங்களா? நல் செட்டுக்கு அந்த சிம்பிள் கூட போடலாம், பை அப்படின்னு போடலாம், இல்லை நல் செட்டுன்னு கூட எழுதலாம். அதே மாதிரி இப்போ அடுத்து நம்ம A cross A, yes, A cross A நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா ஏல என்ன எலிமெண்ட் இருக்கு அதை நம்ம அந்த சர்க்கிள்குள்ளே போட்டுக்கிறோம். MN MN M to M, அப்புறம் ரெண்டு எலிமெண்ட் தூக்கின்னு வந்து எழுதிக்கிறோம் ஒரு ஆர்டர் பேர். அதுக்கப்புறம் எம்என் அது ஒரு ஆர்டர் பேரை எழுதிக்கிறோம். அப்புறம் என்எம் அது ஒரு ஆர்டர் பேராக எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் என்என் அது ஒரு ஆர்டர் பேராக எழுதிக்கிறோம். ஓகே, இது முடிஞ்சு போயிடுச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? B cross A. B cross A நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா? எஸ், முடியாது. ஏன்னா இங்கேயும் பி நல் செட்டாக இருக்கிறதுனால நமக்கு B cross A is also null set அப்படின்ற ஒரு ஆன்சர் வந்துடும். ஓகே, ஃபர்ஸ்ட் சம் ஓவர். அடுத்து செகண்ட் சம் போகலாம்.